வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரம் வி சி ராமலிங்கம் தெரு அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் மணிகண்ட பக்த சபா அறக்கட்டளை மற்றும் அன்னதான குழு சார்பாக ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீ சபரி தரிசன மகா பூஜை சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக முக்கிய வீதிகள் வழியாக ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஊர்வலமும் ஆற்காடு நகரத்தில் முதல் முறையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஊர்வலத்தை தொடங்கி வைத்தவர்கள் ஏ வி சாரதி அவர்கள் மற்றும் ஆற்காடு அன்னை திரு டி பழனி குருசாமி அவர்கள் மற்றும் அதைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை தொடங்கப்பட்டது. இதில் டாக்டர் பொன் ராஜசேகர் அவர்கள், கம்பி என் கண்ணன் அவர்கள், திரு ஆட்டோ ஜி கண்ணன் அவர்கள், ஏ எம் வரதன் அவர்கள், ஏ ஜி சந்திரமோகன் அவர்கள், என் சந்தோஷ் அவர்கள் கலந்து கொண்டு ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார்கள். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து கன்னிசாமிகள், குருசாமிகள், சாமிமார்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஊர்வலத்தில் ஸ்ரீ ஐயப்பனுடைய திருவுருவப்படத்தை அலங்காரம் செய்து வைத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் புறப்பட்டு வந்து பின்பு ஏழு மணி அளவில் திருவிளக்கு பூஜை மற்றும் படி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த அற்புதமான நிகழ்ச்சிகளை ஆன்மீக பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்ற ஏ எஸ் வி ராஜேஷ் அவர்களும் டி எஸ் ஐ ஐயப்பன் அவர்களும் முன்னிருந்து இந்த சிறப்பான திருவிளக்கு பூஜை மற்றும் படி பூஜை சிறப்பாக செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. என்றும் இந்த சிறப்பு வாய்ந்த பணிகளை தொடர்ந்து செய்து வரக்கூடிய ஏ எஸ் வி ராஜேஷ் அவர்களையும் டிஎஸ்ஐ ஐயப்பன் அவர்களையும் வந்திருந்த அனைவரும் பூத்தூவி அவர்களை மனதார வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பல்வேறு விதமான ஐயப்பன் பாடல், விநாயகர் பாடல், முருகர் பாடல், அம்மன் பாடல், சிவபெருமான் பாடல், பக்தி பாடல்களை பாடி இந்த படி பூஜை சிறப்பாக நடத்தி இறுதியாக அனைவருக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. பக்தி செய்திக்கார ஆற்காடு நகரத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.